ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. ஏகதா அசுரரூட் ஏகதா அசுரராட்புத்திரம் அங்கம் ஆரோப்ய பாண்டவ பப்ரச்ச கதயாம் வத்ச மன்யதே சாது யத் பவான். Word by word meaning. ஏகதா ஒரு சமயம், அசுரராட் அசுர சக்கரவர்த்தி, புத்திரம் தன் மகனை, அங்கம் மடியில், ஆரோப்பிய வைத்துக்கொண்டு, பாண்டவ யுதிஷ்டிர மகாராஜனே, பப்ரச்ச வினவினான், கத்கதையாம் சொல்லப்படட்டும், வத்ச பிரிய மகனே, மன்யதே கருதுகிறாய், சாது சிறந்தது, யத் என்று, எதை, பகவான் சாரி பவான் நீ. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, ஒரு சமயம் அசுரராஜனான இரண்யகசிபு தன் மகனான பிரகலாதரை தன் மடியில் வைத்து கொண்டு மிகவும் அன்புடன் பின்வருமாறு வினவினான். குழந்தாய், உன் ஆசிரியரிடமிருந்து நீ கற்றறிந்த விஷயங்களில் எது சிறந்ததென்று நினைக்கின்றாயோ அதை இப்போது நீ கூறலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபு தன் சின்னஞ்சிறு மகனால் பதில் கூறுவதற்கு கடினமான எதையும் கேட்கவில்லை. மாறாக எது சிறந்ததென்று அவர் நினைக்கிறாரோ அதை மனம் திறந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அவன் அளித்தான். ஆனால் பிரகலாத மகாராஜனோ ஒரு தூய பக்தர் என்பதால் அனைத்தையும் அறிந்திருந்த அவரால் வாழ்வின் முக்கிய நோக்கம் என்ன என்பதை கூற முடியும். யஸ்மின் விக்ஞாதே சர்வம் ஏவம் விக்ஞாதம் பவதிஹி. ஒருவன் பகவானை சரியாக புரிந்து கொண்டவனாக இருந்தால் அவனால் எந்த விஷயத்தையும் நன்கு புரிந்து கொள்ள முடியும் என்று வேதங்கள் கூறுகின்றன. சில சமயங்களில் பெரிய விஞ்ஞானிகளுடனும் தத்துவவாதிகளுடனும் நாம் போட்டியிட வேண்டி உள்ளது.
ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரின் கிருபையால் நமக்குத்தான் அதில் வெற்றி கிட்டுகிறது. சாதாரண மக்கள் உண்மை ஞானத்தை பற்றி விஞ்ஞானிகளிடமோ அல்லது தத்துவவாதிகளிடமோ அறைகூவல் விடுவது நிச்சயமாக சாத்தியமில்லை. ஆனால் ஒரு பக்தனால் அவர்களுக்கு அறைகூவல் விட முடியும். ஏனெனில் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் அனைத்திலும் சிறந்ததை பக்தனொருவன் அறிந்திருக்கிறான். இதை ஸ்ரீமத் பகவத்கீதை பத்தாம் அத்தியாயம் பதினொன்றாவது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அக்ஞானஜம் தமக நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. பரமாத்மாவாக ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றிருக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு பக்தனின் இதயத்திலிருந்து அறியாமையை முழுமையாக விலக்கிவிடுகிறார். பக்தனிடம் விசேஷ கருணை கொள்ளும் அவர் அறிவெனும் ஒளியை பக்தனின் இதயத்தில் ஏற்றி அவனுக்கு ஆத்ம ஞானத்தை புகட்டுகிறார். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். எனவே பிரகலாத மகாராஜா அறிவில் சிறந்ததை அறிந்திருந்ததால் அவருடைய தந்தை அவரிடம் வினவிய போது அறிவில் சிறந்த அந்த ஞானத்தையே பிரகலாதர் பதிலாக கூறினார். பிரகலாத மகாராஜா கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவராக இருந்த காரணத்தினால் மிக கடினமான பிரச்சனைகளை கூட சுலபமாக அவரால் தீர்க்க முடிந்தது. எனவே அவர் பின்வருமாறு பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.